நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் குறிஞ்சி டாட் காம் வழங்கும் மருத்துவம்.
இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் டெங்கு காய்ச்சல் பற்றி பார்ப்போம். இன்றைக்கி தமிழகத்தை பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறது டெங்கு காய்ச்சல். டெங்கு காய்ச்சல் வராமல் தடுக்கிறதுக்கும் டெங்கு காய்ச்சலை குணப்படுத்துறதுக்கும் நிலவேம்பு குடிநீரை எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டெங்கு காய்ச்சலுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது இது பார்த்திங்கன்னா சாதாரண காய்ச்சல் மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஹை டெம்பரேச்சர் இருக்கும். கண் வலி, தலைவலி, மூட்டு வலி வரும், வயிற்று வலியும் தொடர் வாந்தியும் இருக்கும். தசைகளில் வலி ஏற்பட்டு அது படிப்படியாக அதிகரிக்கும். அப்புறம் தோல் அரிப்பு ஏற்படும். மூக்கு ஈர்களில் ரத்தம் வடிகிறது, மலத்துடன் ரத்தம் வருதல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா டெங்கு காய்ச்சல்ன்ற உச்ச உச்சகட்டம், அதாவது அபாய அறிகுறிகள். டெங்கு காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கும் வந்தால் அதை சரி பண்ணுறதுக்கும் நிலவேம்பு குடிநீர் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிலவேம்பு குடிநீர் சூரணம் வந்து எல்லா மருந்து கடைகள்லையும் கிடைக்குது, எல்லா மெடிக்கல் ஷாப், இப்போ சாதாரண மளிகை கடையில் கூட கிடைக்குது.
இப்போ nilavembu kashayam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் வந்து நிலவேம்பு கஷாயத்துக்கான பொடியை போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். nilavembu kashayam நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து அரை டம்ளர் தண்ணி ஆகணும். இந்த கஷாயம் வந்து உங்களுக்கு டெங்கு ஃபீவர் மட்டும் இல்லாமல் தொண்ணூறு வகையான வைரஸ் காய்ச்சல்களையும் சரி பண்ணக்கூடியது. சாதாரணமாக குழந்தைங்களுக்கு ஃபீவர் வந்ததாலே நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஃபீவர் உடனே சரியாக போயிடும். திருப்பி எந்த ஃபீவருமே வராது. நல்லா கொதித்து இப்போ அரை கப் தண்ணி ஆகணும். இது கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதித்து ஒரு கப் தண்ணி ஆஃப் கப் தண்ணி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ வடிகட்டிடலாம். ஒரு டம்ளரில் ஆற வச்சு வடிகட்டணும். இப்போ நிலவேம்பு கஷாயத்தை ஆற வச்சு வடிகட்டி வச்சாச்சு. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சாப்பாட்டுக்கு அப்புறமா இதை சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கா இருந்தால் கால் டம்ளர் கொடுங்க, பெரியவங்களுக்காக இருந்தால் அரை டம்ளர் கொடுங்க. இது என்ன ஃபீவராக இருந்தாலும் உடனே சரியாயிடும். இது ட்ரை பண்ணி பாருங்கள்.